ஹலோ வணக்கம், welcome to Q boutique collections. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஒன் டே ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் காட்ட போகிறேன். கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபரில் காட்ட போகிறேன். இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஒரு branded கலெக்ஷன்ஸ் தான் காட்டுறேன் நான். இப்போ நான் வேர் பண்ணியிருக்க மாதிரி இந்த long umbrella kurtis எல்லாமே உங்களுக்கு பிராண்டடான கலெக்ஷன்ஸு, இல்லை ஒரு சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு ஜஸ்ட் 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் M to XXL வரைக்குமே அவைலபிள் கிடைக்கும். ஸோ M 38, L 40, XL 42, XXL 44 இந்த சைஸஸ்லாம் உங்களுக்கு வந்துடும். எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். லாங் அம்பர்லா நல்ல செமையாக ஒரு குவாலிட்டியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் காட்டுறேன். ஜஸ்ட் 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு இந்த குர்த்திஸ் எல்லாமே கிடைச்சிடும். பிராண்டடான குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒன் டே ஆஃபரில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஒன் டே ஆஃபரில் உங்களுக்கு ஜஸ்ட் 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பிராண்டடான குர்த்திஸு. உங்களுக்கு பேக் சைடு ரெண்டுமே உங்களுக்கு அந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப் வந்து கொடுத்துருவாங்க. சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே காட்டுறேன் நான். ஹெவியான குவாலிட்டி, நல்லா சூப்பரான ஹெவியான குவாலிட்டி. நீங்கள் வந்து மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான குவாலிட்டி தான் காமிச்சிட்டு இருக்கேன். எடுத்தது பாருங்களேன், ஒரு பியூர் ஒயிட்டில் அதில் ஒரு அக்வா க்ரீன், அக்வா இங்கிலீஷ் ப்ளூவில் உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வந்துடும். நல்லா கிறிஸ்மஸ்ல இந்த மாதிரி கலெக்ஷன் செம்மையாக இருக்கும். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு லாங் மேக்ஸி மாதிரி அழகாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு 3/4 ஸ்லீவ்ல அழகாக கொடுத்துருக்கோங்க. ஸ்லீவுமே செம்மையாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் போட்டு செம்மையாக கொடுத்துருவாங்க. நல்லா ஒயிட் பேஸில் அழகாக இருக்குது. கிறிஸ்மஸ்க்குலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் செம்மையாக இருக்கும். ஏன்னா வேர் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப சூப்பரான ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ் என்ன பார்த்தா அந்த long umbrella kurtis வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு எவர் கிரீன் கலெக்ஷன்ஸே சொல்லலாம். அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு M to XXL வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். உள்ள உங்களுக்கு வந்து 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்குது. ஸோ சூப்பரான கலெக்ஷன், நல்லா ராணி பிங்க்ல கிடைக்குது பாருங்களா. ஃபுல் லென்த்து ஒரு நீக்கு கீழே உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துடும். நல்லா சூப்பரான கலெக்ஷன்ஸ். M to XXL வரைக்குமே உங்களுக்கு ஜஸ்ட் 450 ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது மட்டும் கலர்ஸ் கிடையாது, இன்னுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எனக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு ஜஸ்ட் வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மட்டும் காட்டுறேன். நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. M to XXL வரைக்குமே உங்களுக்கு 450 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஹெவியான குவாலிட்டி long umbrella kurtis எல்லாம் ஆஃபீஸ் ஒர்க்கு, காலேஜ் ஒர்க்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான ஆப்ஷன்னே சொல்லலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரிண்டிங் எல்லாமே செமையாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்களா. பிராண்டடான குர்த்திஸ் அதெல்லாம் முன்னாடி நெக் பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி, ஹை ரேஞ்ச் குவாலிட்டி. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 450 மட்டும்தான். இதோட ப்ரைஸஸ் எல்லாமே உங்களுக்கு ஓல்ட் ரேட் எல்லாமே 599 சேல் பண்ணுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டே ஆஃபர் அப்படிங்கிறதுக்காக கிறிஸ்மஸ் ஆஃபரில் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இன்னைக்கு கொடுக்க போகுது. M to XXL வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பிரிண்டிங் எல்லாமே ஒரு மாதிரி நீட்டாக இருக்குங்க. வேர் பண்ணுறதுக்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ பிடிச்சிருக்குன்னா எனக்கு கலர்ஸ் வந்து வேணும்னு கேட்டுக்கணும். வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணி மெசேஜ் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்னுமே நிறைய அவைலபிள் இருக்குது. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா ஒரு பீட்ரூட் பிங்க் வித் ஒரு மெரூன் ஷேடில் அழகாக இருக்கும் இந்த குர்த்தி.
நல்ல ஒரு அழகான குர்த்தி, அழகான கலர்ஸ், அழகான பிரிண்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வெளில கண்டிப்பாக வாங்கினா ஒரு 699, 650 அபோவ் தான் எடுக்க முடியும். இன்றைக்கி நான் ஒன் டே ஆஃபர் கிறிஸ்மஸ் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறேன். ஸோ பிடிச்சிருக்குன்னா எனக்கு இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு உங்களுக்கு 450 கிடைக்கும். ஸோ வந்து இன்றைக்கி மட்டும் பை பண்ணிக்கோங்க. 450ல் உங்களுக்கு கிடைக்க போகுது. M to XXL வரைக்குமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. பிரிண்டிங் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லோவில் ஃப்ளாரல் பிரிண்ட் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். பிரிண்டிங் எல்லாமே செம்மையாக இருக்கும். முன்னாடியுமே உங்களுக்கு நெக் பார்ட் எல்லாமே யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. உங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஹெவியான குவாலிட்டிங்க. இது எல்லாமே சூப்பராக இருக்கும். branded கலெக்ஷன்ஸ் தான் அது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 450 ஃப்ரீ ஷிப்பிங்கு. கிறிஸ்மஸ் ஆஃபரில் உங்களுக்கு இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே 450க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் பை பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். உண்மையாலே சொன்னால் அந்த branded கலெக்ஷன்ஸை நான் காட்டிகிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு எல்லோ வித் பிங்க் ஷேடில் செமையாக இருக்குது அந்த கலர்லாம். நல்ல ஒரு ஹெவியான குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்கிது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. M to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இன்னுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் வந்து வீடியோக்காக ஒரு 10 கலர்ஸ் மட்டும் ஷோ பண்ணியிருக்கேன். கலர்ஸ் வேணுங்கிற எங்களை DM பண்ணி மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன் டே ஆஃபரில் கிறிஸ்மஸ் ஆஃபரில் உங்களுக்கு 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக நாங்கள் வந்து சேல் பண்ணுறோம். ஸோ வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிஸ் பண்ணாதீங்க. உண்மையாலுமே சொல்கிற கலெக்ஷன்ஸ்லாம் செம்மையாக இருக்குங்க. இந்த அம்பர்லாலே நான் ஒரு 5-6 அம்பர்லா நான் எடுத்து டெய்லி ஒர்க்கு அந்த மாதிரிலாம் அதிகமாக நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். செம்மையாக இருக்குது குவாலிட்டி. நிறைய டைம் அதோட வாஷ் பண்ணிட்டேன். பட் எதுவுமே ஆகவே இல்லை. துணி செம்மையாக இருக்குது. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸு. M to XXL வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 450 ஃப்ரீ ஷிப்பிங் தான். Thank you.